வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து மீண்டும் சிவகுமார். என் யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்ப நேரம் பண்ணாக்கள் அப்ப நேரம் பண்ணுங்க. இன்றைக்கு நான் உங்களை செய்து காட்ட போகிறது அந்த பிளாடம் ரோட். இந்த துருக்கி கடையில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாடம் ரோட் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்க்க எப்படி செய்யணும் போல் இருக்கும், சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த பிளாடம் ரோட்டை நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய மாதிரி நான் செய்து காட்டுறேன்னு பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக அந்த பிளாடம் ரோட் செய்யலாமாண்டு. அதில் பிளாடம் ரோட்டோட கறியோட சாப்பிட இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த பிளாடம் ரோட் செய்கிறதுக்கான செய்முறையை பார்ப்போம். சரி, தேவையான பொருள் வந்து 500 கிராம் மா, 160 மில்லி லிட்டர் தண்ணி, 160 மில்லி லிட்டர் பால், ஒரு 14 கிராம் ஈஸ்ட், ஒரு 30 கிராம் சீனி, ஒரு 10 கிராம் உப்பு, ஒரு 3 கரண்டி ஒலிவன் ஆயில். அதாவது நீங்கள் அந்த சூப்பு குடிக்கிற கரண்டியெல்லாம் போடலாம், இல்லாட்டிக்கு 50 மில்லி ஒலிவன் ஆயில். இவ்வளோ தான் தேவை. இப்போ முதல்ல பாலை விடுறீங்க, இப்போ தண்ணி, இப்போ சீனி, இப்போ ஈஸ்ட், இந்த மூன்றையும் கலக்குறீங்க. இப்போ உப்பை போடுறீங்க, உப்பையும் போட்டு கலக்குறீங்க. இப்போ மாவை போடுறீங்க, 500 கிராமா. கணக்காக பதமாக வந்துட்டுது. ஸோ இப்போ நல்லா இப்படி குழச்சிட்டு இப்படி இருக்க இப்போ எடுத்து வச்ச ஒலிவன் ஆயிலை விடுறீங்க.
இப்போ பாருங்க, இப்படி பதமாக வந்த உடனே இப்படி பதமாக இருக்கும். வந்த உடனே என்ன செய்கிறீங்க, கொஞ்சம் ஒலிவன் ஆயில் பூசி போட்டு ஒரு புளியை நல்லா மூடி இப்போ ஒரு மணி நேரம் வைங்க ஒரு இடத்துல சிம்ம டெம்பரேச்சரில், அது சிம்ம சூடான சாதாரண சூடான இடத்துல ஒரு மணி நேரம் வைங்க. இப்போ நாங்கள் மா குழச்சி வச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்போ பார்ப்போம் எப்படி மா இருக்காண்டு. இப்போ எடுத்து போட்டு அடுத்த ஸ்டெப்பை பார்ப்போம் என்ன செய்கிறாண்டு. அது ஒரு மணி நேரம் ஆச்சு, நல்லா பொதுமை வந்திருக்குது. இப்போ இதை ரோட்டை வச்சு போட்டு திரும்ப பார்ப்போம் எப்படி குழைக்கிறாண்டு. பாருங்க, இப்படி இருக்குது. இதை ரோட்டை வச்சு போட்டு இப்படி வெளியில் இருக்கிறீங்க. கொஞ்சம் மாவை தூறுகள். இதை வச்சுட்டு இதை இப்போ 6 துண்டாக வெட்டுறீங்கள். இப்படி 6 துண்டாக வெட்டிட்டு இப்படி எடுத்து செய்து போட்டு இந்த பிளேஸில் வைக்கிறீங்க. இப்படி உருண்டாக்கி வச்சுட்டு இப்போ ரொட்டி மாதிரி செய்து போட்டு இப்போ பண்ணையில் சுடத்துவாங்க. இப்போ என்ன செய்யுங்கன்னா இப்படி எடுக்கிறீங்க, கொஞ்சமாக போடுறீங்க. இப்படி ரவுண்டாக வைக்கிறீங்க. மாற்றி இப்போ இதை எடுத்து தட்டில் வச்சுட்டு இப்படி மெதுவாக இப்படி செய்கிறீங்க ரொட்டி மாதிரி. இதுக்கு வேணுமென்னா நீங்கள் சேசாம் போட்டு செய்யலாம். நான் வந்து வேறு மாதிரி செய்கிறேன், சேசாம் போடாமல்.
இப்போ சோஸ் பேன் எடுத்து கொஞ்சம் ஒலிவ் ஆயில் பூசிட்டு சுட துவங்குவோம். அடுப்பை போடுறீங்க. இப்படி சோஸ் பேன் எடுத்து வைக்கிறீங்க. வச்சுட்டு கொஞ்சம் ஒலிவ் ஆயில் பூசுறீங்க. அடுப்பை நல்லா மீடியத்தில் வச்சிடுங்க. அடுப்பு நல்லா எரிக்கக்கூடாது. பாருங்க, இப்போ ரொட்டியை பாருங்க. இப்போ இப்படி ரெண்டு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக்குங்க. பாருங்க, இப்படி பொங்கி வரும் வந்து. அதுங்களா அப்படியே பொங்கி வர வேணும். என்ன இதான் ஃப்ளாடம் ப்ரோட், துருக்கிச்ச ஃப்ளாடம் ப்ரோட். பாருங்க, பாருங்க ஃப்ளாடம் ப்ரோட். இதை வீட்டில் இனிமேல் நீங்கள் ஈஸியாக செய்து சாப்பிடுவோம் வீட்டில். பாருங்க, இல்லை இந்த ஃப்ளாடம் ப்ரோட்டில் கொஞ்சம் ஒலிவ் ஆயில் போடுறீங்க. ஒலிவ் ஆயில் பிரட்டிட்டு இப்படி பூசுறீங்க. ஒலிவ் ஆயிலை பூசிட்டு இப்போ கொஞ்சம் பெப்பர் போடுறீங்க. பெப்பர் இல்லைன்னா சேசாம் போடலாம், பேட்டு சில்லியை போடலாம், உங்களுக்கு விரும்பினதை போடலாம். இப்போ நான் கொஞ்சம் சித்ரோன் பெப்பர் போடுறேன். பெப்பர் போட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் தலை சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்காங்க. பார்த்தீங்களா, அப்படி ஃப்ளாடம் ரோட்டண்டு வர கொஞ்சம் தலை இது ஊதி வரும்.
பாருங்க, இந்த ஃப்ளாடை புரோட் ஒரு 10 நிமிஷத்தில் சுட்டாச்சு. இது வந்து ஃப்ளஜ் வைக்கிறதா ஒரு மத்தியானம் டைம், மற்றும்படி ஈஸி, அவ்வளோ பொருட்களும் தேவையில்லை. இப்போ ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா பெப்பரெல்லாம் போட்டு அது மிளகு போட்டு பார்த்துக்கோங்க. சூப்பராக நல்லா ஒன்றா நல்லா வாசம் அடிக்குது. செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க, ஃப்ளாடம் புரோட்டா நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோ சூப்பராக இருக்கும், மறக்காம பாருங்கள். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்னும் அப்ப நேரம் பண்ணாங்க அப்ப நேரம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஐக்கா சுட்டு போடு, சுடு சுடு, பூ சரியா சுடு.
Oh, you meant the world to me.